இதுதான் பழைய அடுப்படி. இந்த பக்கம் வந்து கிணறு வந்து நல்லா ஹைட்டில் இருக்கும். இது எல்லாமே பீடத்துக்கு மேலே இருக்கிறது ஒன்றே ஒன்று கிணறு மட்டும் தான். எல்லாமே பீடத்துக்கு கீழே தான் இருக்கும். இங்கே எல்லாமே பீடத்துக்கு மேலே இருந்து பீடத்தை கம்மி பண்ணிட்டாங்க. இல்லை இல்லை, அதாவது இங்கே மூலவருக்கு எதுவோ அதுக்கு கீழே தான் இந்த எல்லாமே இருக்கணும். இது எல்லாமே ஈவனாக எல்லாத்தையும் இப்போ இதுக்கு இதை விட ஹைட்டாக எல்லாத்தையும் ஆக்கிட்டாங்க.
அது பள்ளமா இருந்துச்சுண்ணே, அதெல்லாம் கீழே பள்ளமா இருந்துச்சு.
அதை விட இப்ப அதை விட ஹைட்டா இருக்கு.
இது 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 பா இது ஏற்றியாச்சு, இதையும் ஏற்றியாச்சு.
இதுவும் ஏத்தி, இதுவும் ஏத்தி, உள்ள எல்லாம் உள்ள கீழே
இந்த கீழே இருக்கிறத வந்து இன்னும் ஹைட் ஏற்றியாச்சு. ரெண்டு அடி மேலே ஹைட் ஏற்றிட்டாங்க.
அஞ்சு படி
ரொம்ப காவடிக்குள்ளே அண்ணன் கொட்டுற இடத்துல சாமி கும்பிட மாட்டேங்கிறேன். இங்கே முக்கியமாக கும்பிடணுங்கிறது அதான்.
இல்லை, நானும் அதான் ஏங்க, அதை நான் ஆயிரத்தெட்டு வாட்டி கேட்டேன்.
இங்கே ஆண்டவரை கும்பிட்றோமோ இல்லையோ, அண்ணன் கொட்டுற இடத்துல இருக்க முனியாவை தான் முக்கியமாக கும்பிடணும்.
ஏன்னா நான் ஆயிரம் வாட்டி கேட்டேன்.
யாருமே அந்த முனியா திரும்பி கூட பார்க்கறது கிடையாது.
அண்ணா, இங்கே பூஜை கால் வச்சதுன்னு எங்கள் அப்பா சொல்லிட்டு இருக்காரு.
இல்லை, இருக்கும்போது நம்ம கடைசியாக அப்படி முனியா இருக்கு.
போர்டு எழுதி போடுவோம், இங்க கும்பிட்டுட்டு அப்புறம் போய் கும்பிடுங்கன்னு போர்டு அங்க வைக்கணும்.
யாருமே அண்ணன் கொட்டுற இடத்துல கும்பிட்றதே கிடையாது.
ஐயா ஐயா கரெக்டுங்கய்யா, நீங்கள் சொல்கிற கரெக்டு தாங்கய்யா. நீங்கள் க இல்லை இல்லை அதுதாங்கய்யா, நீங்கள் இது முன்னாடி இருக்கும்போது சொன்னால் தாங்க தெரியும்.
தெரியலை
இப்போ நீங்கள் சொல்லி தான் நம்ம அங்கே கும்பிடணும்னு எனக்கே தெரியுது.
கும்பிடணும் சொல்லி, அதாவது புறப்படுற அன்னைக்கு சொல்லிக்கிட்டு தான் நம்ம புறப்படணும்.
ஆ
அதுதான் முக்கியம்.
வந்துட்டாங்களா?
அந்த அந்த இடத்துல ஒரு கிணறு இருந்துச்சுல்ல, அதாவது இது வரைக்கும் கிணறு சரிங்களா? இது எல்லாம் இவங்க மூடிட்டாங்க. இது வந்து சண்டை போட்டு இது வந்து நிறுத்தினதுனால இது நிறுத்தினாங்க. ஆ இந்த வரேன். பின்னாடி வந்து அந்த கல்வெட்டு புரிஞ்சு எடுத்து வச்சாங்க.
ஹலோ சொல்லுவாப்ல.
பின்னாடி எங்களோட இருப்பிடம் தெரிஞ்சுக்கணும்ல, வசதியாக இருக்குல்ல.
வதக்கிட்டு வந்து பழைய பில்டிங் இருந்துச்சு.
ஆமா.
அதுல வந்து புளிப்புரை ஆளுங்க அவங்க வந்து இருந்தாங்கல்ல, புளிப்புரை தானே?
அப்படின்னா வாசல் இதுக்கு நேராக இருக்கும், இந்த ஜன்னலுக்கு நேராக.
ம்.
வீட்டு இதுலேருந்து ஒம்பது வருஷம் இது வரைக்கும் இந்த வாசல்னா இந்த இது இருக்கும் இல்லையா, இது வரைக்கும் ஒம்பது
இது முடிய வர இங்கிட்டு வந்து பழைய பில்டிங் இருந்தது.
அந்த பழைய வீடு இது வரைக்கும் ஒம்பது.
ம்.
இது இதுலேருந்து இந்த பக்கம் நாலு கால் வச்சு தண்ணி இருக்கும், அந்த பக்கம் அஞ்சு கால் இருந்து விளக்கு வைப்பாங்க.
இது இருந்துச்சு. இதுக்கப்புறம் இது முடிய வந்ததுக்கப்புறம் ஆமா, அதுக்கப்புறம் அங்கிட்டு வந்து அவங்க முன்னாடி இருக்கவங்க வந்து பின்னாடி இருந்தாங்கல்ல, இந்த முன்னாடி இருக்க அந்த ரெண்டு பிள்ளைகள் வந்து பின்னாடி இருந்துச்சு.
ஆமாம், அந்த பக்கம் கிணத்துக்குள்ள வந்து
அதுக்கப்புறம் வந்து முன்னாடி ஏறின உடனே கட்டளை காவடிக்கு ரூமு.
ஆமாம்,
அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்து சாமியாடி நாங்க பின்னாடி இருந்தோம். அதானே
அதான் தான். இது வந்து இங்கே நாலு கால் இருக்கும்.
கரெக்ட் தானே?
இந்த அகலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னல் வந்து இந்த ஜன்னல், இந்த ரெண்டாவது ஜன்னல் இருக்கு இல்லையா, இந்த அளவுக்கு அகலம் இருக்கும் பாதை. இந்த பக்கம் நாலு கால், அந்த பக்கம் அஞ்சு கால். அதுதான் முதல் வச்சது. இதுதான் வழி, இதுதான் வழி.
இதான் வழி. ஆமா, இதான் வழி,
இதை கணக்கு வச்சீங்கன்னா இதுலேருந்து இது வரைக்கும் வழி.
அதான் வழி. அதான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே கட்டளை காவடிக்கு, எடுத்தவொடனே என்று ஆனவொடனே இருந்தது கட்டளை காவடி.
இந்த வழியாக தான் வந்தது போனது எல்லாமே. அதாவது உள்ளே வரும்போது இந்த வழி, மலை ஏறும்போது இந்த வழி, கிளம்பும்போது இந்த வழி.
அதாவது அந்த காலத்துல கட்டளை காவடிக்கு முதன்மை கொடுத்து வச்சிருந்தாங்க.
இல்லைண்ணே, நீங்கள் வரும்போது அந்த வழி, மலை ஏறும்போது அந்த வழி, கிளம்பும் போது அன்னைக்கு சூழலுக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா இந்த பக்கம் கொடுத்தனங்கிறதுனால அந்த வழியாகவே அனுப்பிச்சாங்க.
முதல்ல தானே வந்துச்சு. ஏறணும்னா முதல்ல கட்டளை காவடி தான் வரும்.
ஆதியில முதல் இந்த பக்கம் வீடு கட்டுறவங்க வந்து இந்த வழியாக தான் வந்திருக்காங்க, இந்த வழியாக தான் கிளம்பியிருக்காங்க. வெளியே போகும்போது இந்த வழி கிழக்கு மேற்காக்க மேற்காக்க ஆமாம், அந்த மாதிரி கிளம்பியிருக்காங்க.
வரும்போது தெற்கு வாசல், போறது கிழக்கு வாசல்.
அதாவது இப்போ நீங்கள் சொல்லிட்டு கிளம்பும்போது இந்த வாசலில் தான் கிளம்பி வருவாங்க.
கிளம்புறது
இந்த பக்கம் வழி போட்டனால இந்த வழியாக கிளம்பிட்டு இருக்காங்க. நம்ம போகும்போது நம்ம வழியாக போக மாட்டோம்.
போகும்போது அப்படி போறது இப்படித்தான்.
ஏன்னா நம்ம நம்ம குடும்பத்தோட ஒன்றுனா விருந்து வச்சு அனுப்புறோம்னா இந்த வழியாக தான் அனுப்பிச்சுடுவோம். அந்த வழியாக எடுத்து போனாமல் இந்த பக்கம் அனுப்பிச்சுடுவோம். இது பிரிஞ்சு இது
நாயப்பானை வந்து
முன்னாடி இன்னொரு ஓப்பனிங் இருந்துச்சுல, பெரிய கதவு, பழைய கதவு, அது இந்த இடத்துல தான் வந்துச்சு. இந்த இங்கிட்டு வந்துச்சு
அதுதான்
அந்த இடம் அந்த இடம் அந்த இடம்
அந்த இடம் தான்.
இப்போ நான் சொன்ன இடம் அதுதான். இது ஃபுல்லாக மாற்றி
இது வந்து மண்டபம் வந்து
இதுதான் இந்த வீடு
உங்க வீடு
ஓப்பனே
அப்படி பார்த்தோம்னா இது இன்னமும் தள்ளி தானே வரும்.
இதுவே வந்து இங்கே வராது.
இன்னும் தள்ளி வரணும்.
இங்கே இவ்வளோ தூரம் காலி இடம்.
அந்த வண்டி நிற்கிறது அதான் கரெக்ட்.
இங்கே நம்ம அப்போ ரெண்டுல போட்டிருந்தோம், பருப்பு கொண்டு போட்டிருந்தோம், இது கொண்டு போட்டிருந்தோம் இல்லையா?
இது இங்கே வரணும்.
அதாவது வடக்கு தெற்க வந்து நாயப்பானை பருப்புக்கு வந்து வடக்கு கிழக்கு மேற்கு போடும்.
தனியாக தனி போட்டிருந்தோம். வடக்கு கிழக்கு மேற்கு.
கிழக்கு மேற்கு வந்து பருப்பு பானை.
அந்த இது வந்து வேலுக்கு நேராக இருக்காது.
இப்படி ஒண்ணு, இப்படி ஒண்ணுமா?
ஆமா, அங்க போட்டது கிழக்கு மேற்கு, இது வடக்கு.
அது அப்படி இருக்குண்ணே, இது இப்படி இருக்கும். ஆனால் அது அந்த நே வேலுக்கு நேராக இருக்காது, இங்கே இருக்கும்.
வளைய தட்டு
ரெண்டாவது ரெண்டையும் சேர்த்து தான் அன்னைக்கு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்படி தான் சுற்றினேன்.
வாங்கி வச்சுட்டு
அந்த சௌரியம் இருக்கு.
இதெல்லாம் சௌரியம் என்ன உட்கார்ந்து விபூதி பூசுறது.
இன்னைக்கு தான் எல்லாரும் சேர்ந்து இதை பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் யாரையும் யாரும் கலக்கிறது இல்லை.
தெரியுது, விவரம் தெரியுது. அன்னைக்கு வந்து அஞ்சு நாள்
அவங்க நினைச்சதை பண்ணியிருக்காங்க.
வந்துட்டு வந்துட்டு ஓடிடுவான், அவ்வளோதான்.
அஞ்சு நாள் வந்துட்டு அஞ்சு நாள் ஓடி போயிடுவோம். அதோட சரி.
எல்லாருக்குமே வந்து ஒரு கோஆர்டினேஷன் இல்லாமல் இருந்திருக்கு. அதனால நினைச்சதை பண்ணியிருக்க முடிஞ்சுச்சு. சரி.